வேதத்தில் யூதாஸ்காரியோத்து மரணத்தை பற்றிய நிகழ்வுகள் இரண்டு இடங்களில் வருகிறது. அந்த இரண்டு இடங்களில் சொல்லப்பட்ட நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பலவித சந்தேகங்கள் நமக்கு வருகிறது. அவன் தற்கொலை செய்து கொண்டானா? அல்லது தலைகீழாக விழுந்து குடல்கள் எல்லாம் வெளியே வந்து சிதறி மரித்தானா? அவனை அடக்கம் செய்த இடத்தை யார் வாங்கியது? ஆசாரியர்கள் வாங்கின இடமும் யூதாஸ்காரியோத்து வாங்கின இடமும் ஒன்றா? யூதாஸ்காரியோத்து எந்த பணத்தை கொண்டு வயலை வாங்கினான்? யூதாஸ்காரியோத்தின் மரணத்தை தீர்க்க தரிசனமாக அறிவித்தது சகரியா தீர்க்கதரிசியா அல்லது எரேமியா தீர்க்கதரிசியா? இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த காணொளியில் பதில் உண்டு. யூதாஸ்காரியோத்து மரணத்தை பற்றியுள்ள ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த காணொளியில் நீங்கள் கேட்கலாம்.
நமது இரட்சகராய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற யூடியூப் சேனல் மூலமாக என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வருகிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் விசுவாசிகளுக்கென்று கருகலான சத்தியங்களை எளிதில் புரிய வைக்கும்படியாக ஆயத்தப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. விசுவாசிகள் அடிப்படையான சத்தியங்களை எளிதில் புரிந்து கொள்ளும்படியான நான் எடுக்கிற இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால் இந்த செய்திகளை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற தலைப்பு எதை பற்றியது என்றால் யூதாசனுடைய மரணத்தை பற்றி. புதிய ஏற்பாட்டில் யூதாசனுடைய மரணம் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இந்த யூதாஸ் என்பவன் யார் என்றால் இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த 12 சீடர்களில் ஒருவன். இவன் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். இவனுடைய மரணத்தை பற்றி இரண்டு இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று மத்தேயு நற்செய்தி நூல் 27வது அதிகாரம் 3 முதல் 10 வரை உள்ள வசனங்கள். அடுத்தது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 18 மற்றும் 19வது வசனங்கள். இந்த இரண்டு இடங்களில் இவனுடைய மரணத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நாம் மேலெழுந்த வாரியாக பார்ப்போம் என்றால் நமக்கு பலவித சந்தேகங்கள் எழும்புகிறது. என்னென்ன சந்தேகம் என்றால், யூதாஸ் எப்படி முதல் மரித்து போனான்? மத்தேயு நற்செய்தி நூல் சொல்லப்பட்டபடி அவன் தற்கொலை செய்து கொண்டு இறந்தானா, அல்லது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் சொல்லப்பட்டபடி அவன் கீழே தலைகீழாக விழுந்து வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிந்து போய் இறந்து போனானா? இது அவனுடைய மரணத்தை பற்றியுள்ள ஒரு கேள்வி. எப்படி இறந்தான் என்பதை பற்றியுள்ள சந்தேகம். அடுத்தது, அவன் எந்த நிலத்தை வாங்கினான்? அதாவது மத்தேயு நற்செய்தி நூலில் ஆசாரியர்கள் வாங்கின நிலம் என்பது குயவனின் நிலம், பாட்டர்ஸ் லேண்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் ஒரு ஃபார்ம் லேண்ட், ஒரு பண்ணை நிலமாக அது சொல்லப்பட்டிருக்குது. இந்த இரண்டும் ஒரே இடமா? அடுத்ததாக எந்த பணத்தில் அது வாங்கப்பட்டது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் யூதாஸ் வாங்கின நிலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மத்தேயு நற்செய்தி நூலில் ஆசாரியர்கள் யூதாஸ் காரியோத்தை தேவாலயத்தில் தூக்கி எறிந்த அந்த வெள்ளிக்காசுகளை எடுத்து வாங்கப்பட்ட நிலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு நிலங்களும் ஒன்றா? அடுத்ததாக இந்த தீர்க்க தரிசனம், இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்படுவார் என்கிற தீர்க்க தரிசனத்தை பற்றியுள்ள சில குழப்பங்கள். இந்த அனைத்து கேள்விகளுக்கும் இந்த காணொலியில் உங்களுக்கு பதில் உண்டு. எனவே இந்த வேத தியான பகுதியை நீங்க பொறுமையாக கேட்கும்படியாக உங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக யூதாஸ் எப்படி மரித்தான் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி நூல் 27வது அதிகாரம் 5வது வசனத்தை பார்க்கும் பொழுது,
அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான்.
அவன் தற்கொலை பண்ணி கொண்டு இறந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை எழுதியவர் யார் என்றால் மத்தேயு. இவர் 12 சீடர்கள் ஒருவனாக காணப்பட்டவன். அடுத்தது லூக்கா. அது அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் லூக்கா என்ன சொல்கிறார் என்றால் 1வது அதிகாரம் 18வது வசனம்,
அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலை கீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று.
அவன் தலைகீழாக விழுந்தான், வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிந்து போயிற்று என்று பார்க்கலாம். அப்படி என்றால் அவன் தற்கொலை பண்ணி கொண்டு இறந்து போனானா, அல்லது கீழே தலைகீழாக விழுந்து அதன் விளைவாக வயிறு வெடித்து குடலெல்லாம் கீழே விழுந்து இறந்து போனானா? இப்படி இரண்டு வகையான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்த்து நமக்கு இப்படி ஒரு சந்தேகம் வருகிறது. ஆனால் இந்த இரண்டுமே ஒரே நிகழ்வுதான். ஏனென்றால் முதலில் மத்தேயு ஒரு யூதன், அதனால யூதனுடைய கான்செப்ட் படி அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று ஒரு ஜென்டிலாக அவனை பற்றி சொல்லிவிட்டான். ஆனால் லூக்கா ஒரு மருத்துவர், எனவே அவர் இறந்து போனதை குறித்து சற்று டீட்டெயிலா எழுதுறார். அந்த தூக்கிலிடப்பட்ட சரீரம் அநேக நாட்களாகவோ மணிக்கணக்காக இருந்தனால் என்னவோ அது வெயிட்டு தாங்காம கீழே விழுந்து அதன் விளைவாக வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிந்து போனதாக பார்க்கலாம். முதலில் தற்கொலை பண்ணி கொண்டான். அந்த சரீரத்தை எடுக்காம அதே தூக்கிலே தொங்கிக் கொண்ட காரணத்தினாலே அந்த வயிறெல்லாம் டீகம்போஸ்ட் ஆகி அதனுடைய விளைவாக அந்த கயிறு அறுந்து விழுந்து அப்படியாக கூட மரணம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் தவிர இரண்டு டைப் ஆஃப் மரணத்தை பற்றி இங்கு சொல்லவில்லை. எனவே இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றுதான் என்று முக்கியமா எல்லா வேத பண்டிதர்கள் வில்லியம் பார்க்லிருந்து எல்லாமே எஃப் எஃப் புரூஸ்ல இருந்து எல்லாருமே இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றுதான் என்று பார்க்கலாம். அடுத்ததாக யூதாஸ் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்தை பற்றியுள்ள சில குழப்பங்கள். இதை பற்றியுள்ள காரியங்கள் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 27வது அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனங்களிலும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு இடங்களிலும் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் ஒன்றா அல்லது தனிப்பட்ட சம்பவங்களா என்பதை குறித்து பல விதமான விவாதங்கள் காணப்படுகின்றன. அதான் மத்தேயு என்ன சொல்கிறார் என்றால், யூதாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டதை அறிந்து மனம் வருத்தப்பட்டு காட்டி கொடுத்ததற்காக பெற்றுக்கொண்ட அந்த 30 வெள்ளிக்காசுகள் எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு வந்து குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன் என்று வருத்தப்பட்டு அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்து விட்டு தற்கொலை செய்து கொண்டான் என்று பார்க்கலாம். அதற்கு பிறகு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஆசாரிகள் இந்த பணம் காணிக்கை பெட்டியில் சேர்க்க முடியாது என்று மோசேயின் பிரமாணத்தின்படி கூறப்பட்டபடியினால் அந்த பணத்தை எடுத்து ஒரு குயவனுடைய இடத்தை வாங்கி அந்த இடமானது பின்னால் அந்நியர்கள் அடக்கம் பண்ணக்கூடிய இடமாக மாறிவிட்டது என்று 27:7 தெளிவாக பார்க்கலாம். ஆனால் இதை பற்றி லூக்கா என்ன சொல்கிறார் என்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:18 பார்க்கும் பொழுது,
அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலை கீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று.
அநீதியினால் ஒரு நிலத்தை வாங்கி சம்பாதித்துக் கொண்ட அவன் அந்த நிலத்தில் தலைகீழாக விழுந்து வயிறு வெடித்து இறந்து போனதாக பார்க்கலாம். இந்த இரண்டையும் ஒத்து பார்க்கும் பொழுது ஒரு சில அறிஞர்கள் வேத பண்டிதர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது, இரண்டும் தனித்தனி நிகழ்வுகள் அல்ல என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த இரண்டுமே டிஃப்ரெண்ட் இன்சிடென்ட்ஸ், ரெண்டுமே தனித்தனி நிகழ்வுகள், இந்த இரண்டையும் இணைத்து பார்க்க கூடாது என்று சொல்லக்கூடிய கருத்துக்களும் உண்டு. முதலாவதாக இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்று என்று சொல்லக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் என்னன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், அதாவது யூதாஸ் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த பிறகு இயேசு கிறிஸ்துக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டு அறிந்து மனம் வருத்தப்பட்டு அந்த வெகுமதியாய் பெற்றுக்கொண்ட அந்த பணத்தை தேவாலயத்தை தூக்கி எறிந்து விட்டு தற்கொலை பண்ணி கொண்டான். அப்படி தற்கொலை பண்ணி கொண்ட பிறகு அந்த தேவாலயத்தில் எறியப்பட்ட அந்த பணத்தை வைத்துக் கொண்டு ஆசாரிகள் அவனுடைய பேரிலே ஒரு நிலத்தை வாங்கி அந்த நிலத்திலே அவனை அடக்கம் பண்ணினார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இரண்டை இணைத்து தான் பார்க்க வேண்டும், தனித்தனி நிகழ்வுகள் அல்ல. ஆலயத்தில் தூக்கி வீசப்பட்ட அந்த வெள்ளிக்காசை காணிக்கைப்பட்டி சேர்க்க முடியாதுங்கிற காரணத்தினால் அதை எடுத்துக்கொண்டு ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்தில் யூதாசை அடக்கம் பண்ணினார்கள் என்று இரண்டை சேர்த்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு அவர் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆர்குமெண்ட் என்னன்னா 1:18. அது என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றால், அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அநீதியான செயல் எதுவென்றால், அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த அந்த நிகழ்வு தான். அந்த நிகழ்வின் மூலமாக சம்பாதித்த அந்த இடத்தில் தற்கொலை பண்ணி கொண்டான். எனவே இந்த இரண்டே ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும், இது தனித்தனியாக பார்க்க கூடாது. அப்போஸ்தலர் நடவடிக்கை 1:18 அநீதியின் கூலியினால் பெற்ற இடம் என்று சொல்லப்பட்டபடியினாலே அவன் காட்டி கொடுத்ததற்காக பெற்றுக்கொண்ட அந்த பணத்தை கொண்டு அந்த ஒரு இடத்தை ஆசாரியர்கள் வாங்கி அந்த இடத்தில் யூதாஸ் அடக்கம் பண்ணப்பட்டான் என்றுதான் கருத வேண்டும் என்று கூறுகிறார்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், இந்த இரண்டு நிகழ்வுகளும் தனித்தனி நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய வைக்கக்கூடிய முக்கியமான ஆர்கியூமெண்ட்ஸ் என்ன என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், யூதாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டதை அறிந்தவுடனே மன சஞ்சலப்பட்டு தேவாலயத்திற்கு வந்து அந்த 30 வெள்ளிக்காசை தூக்கி எறிந்துவிட்டு தற்கொலை பண்ணினான். அதற்கு பிறகு அந்த தேவாலயத்தில் வீசப்பட்ட அந்த வெள்ளிக்காசுகளை கர்த்தருடைய காணிக்கை பெட்டியில் சேர்க்கக்கூடாது என்கிற மோசேயின் கட்டளைப்படி அந்த ஆசாரியர்கள் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு குயவனின் நிலத்தை வாங்கி அதை அந்நியர்கள் அடக்கம் பண்ணுவதற்காக அமைத்துக் கொண்டார்கள் என்று இந்த நிகழ்வை குறித்து மத்தேயு எழுதுகிறார். குறிப்பாக 27வது அதிகாரத்துல 7ஆம் வசனத்தை படித்து பார்த்தால் தெளிவாக தெரியும். அந்நியர்கள் அடக்கம் பண்ணுவதற்காக குயவனுடைய நிலத்தை வாங்கி கொண்டார்கள் என்று பார்க்கலாம். இந்த இடத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, யூதாஸ் இந்த இடத்தில் அடக்கம் பண்ணப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அந்த வெள்ளிக்காசுகளை கொண்டு ஒரு குயவனுடைய இடத்தை வாங்கி அந்த இடம் என்பது அந்நியர்கள் அடக்கம் பண்ணக்கூடிய இடமாக காணப்பட்டதாகத்தான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கு தவிர இந்த இடத்தில் யூதாஸ் அடக்கம் பண்ணப்பட்டான் என்கிற எந்த கருத்தும் சொல்லப்படவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த நடந்த காரியங்களை வரிசைப்படி பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கணும் என்றால், மார்க் 14:10 பார்க்கும் பொழுது பஸ்கா பண்டிகை வருவதற்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே அவன் யூதாஸ் ஆசாரியர்களை சந்தித்து நான் இயேசுவை காட்டிக் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து அதற்காக அவர்கள் 30 வெள்ளிக்காசை தருவதாகவும் ஒரு வாக்குறுதி அவன் பெற்றுக்கொண்டதாக இந்த இடத்தில் நாம் பார்க்கலாம். 14:10, 11.
அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ்காரியோத்து என்பவன் அவரை பிரதான ஆசாரியருக்கு காட்டிக் கொடுக்கும்படி அவர்களிடத்திற்கு போனான். அவர்கள் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு அவனுக்கு பணம் கொடுப்போம் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார்கள். அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு தகுந்த சமயம் பார்த்து கொண்டிருந்தான்.
இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த பிறகுதான் அந்த 30 வெள்ளிக்காசு அவனுக்கு கொடுக்கப்படும். இதுதான் இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட். அது வரைக்கும் அநீதியினுடைய கூலி கொடுக்கப்படாது. காட்டி கொடுத்த பிறகு ஆசாரியர்கள் அந்த 30 வெள்ளிக்காசை அவனுக்கு கொடுப்பார்கள். அப்படி இருக்கையில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:18 சொல்லப்பட்ட காரியம் என்பது எப்படி பாசிபிள் ஆகும்? அவன் ஏற்கனவே நிலத்தை வாங்கி இருந்ததினால்தான் அந்த இடத்துல போய் தற்கொலை பண்ணி கொண்டிருக்க முடியும். இவன் அந்த காரியத்தை செய்து முடித்த பிறகு அவன் கூலியை வாங்கி கையில வச்சிருக்கான். அப்படி கையில வைத்த காணிக்கையை அவன் கோயில கொண்டு போய் தூக்கி எறிந்து விட்டான். அப்படி இருக்கும்போது இந்த 1:18 சொல்லப்பட்ட நிகழ்வு என்பது தனித்தனி நிகழ்வாகத்தான் பார்க்க வேண்டும். அநீதியினால் அவன் சம்பாதித்த நிலம் என்பது அவன் இயேசு காட்டி கொடுத்ததினால் வந்த அந்த ஒரு காரியமாக காணப்பட முடியாது. அதற்கு இன்னொரு உதாரணத்தை நாம் பார்க்க வேண்டும். எப்படி என்றால் யோவான் 12:6 பார்க்கும் பொழுது
அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான்.
யூதாஸ் திருடனாக இருந்ததாக ஒரு வார்த்தை காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பண காரியங்களை கவனித்து வந்த அந்த யூதாஸ் திருடனாக காணப்பட்டபடியினாலே அப்படி திருடன பணத்தை கொண்டு ஒரு இடத்தை வாங்கி வைத்திருந்தான். தான் காட்டி கொடுக்கப்பட்ட போது அவன் மன சஞ்சலப்பட்டு அந்த 30 வெள்ளிக்காசை ஆலயத்தில் தூக்கி எறிந்து விட்டு தான் அநீதியா சம்பாதித்த அந்த இடத்திலே தான் தற்கொலை பண்ணி கொண்டான். எனவே இந்த இடம் என்பது வேறு. அவன் அநீதியினால் சம்பாதித்த இடம் என்பது ஏற்கனவே திருடிய பணத்தை கொண்டு அவன் இடத்தை வாங்கினான் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக பெற்றுக்கொண்ட பணத்தை வைத்துக் கொண்டு அவன் ஒரு இடத்தை வாங்கியிருக்க முடியாது. ஏனென்றால் அவன் காட்டி கொடுத்த பிறகுதான் அவனுக்கு இந்த பணத்தை கொடுத்திருக்க முடியும். கொடுத்த பிறகு எப்படி அவன் இந்த இடத்தை வாங்கியிருக்க முடியும்? வாங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் கடைசி லாஸ்ட் சப்பர் முடிந்த பிறகுதான் அவன் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக சென்றான். அப்படி சென்று அவன் காட்டி கொடுத்த பிறகு அந்த இடைவெளியில அவன் ஒரு நிலத்தை வாங்கியிருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இது இரண்டுமே டிஃப்ரெண்ட் இன்சிடென்ட், ரெண்டுமே தனித்தனி நிகழ்வுகள். ஒன்று, அந்த கூலியாக பெற்ற அந்த 30 வெள்ளிக்காசுகளை ஆசாரியர்கள் பெற்றுக்கொண்டு அவனுடைய பேரில் அவனுடைய காரியமாக ஒரு இடத்தை வாங்கி அதை அந்நியர்கள் அடக்கம் பண்ணக்கூடிய இடமாக மாற்றிவிட்டார். இது ஒரு தனி இன்சிடென்ட். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வு என்பது அது ஒரு தனி இன்சிடென்ட். அதுல என்னன்னா, இந்த யூதாஸ் தான் ஏற்கனவே திருடி பெற்றுக்கொண்ட பணத்தை கொண்டு ஒரு இடத்தை வாங்கினான். அந்த இடத்தில் தான் தற்கொலை செய்து கொண்டதாக தான் நான் பார்க்க வேண்டும். தவிர இந்த இரண்டையும் தனித்தனியாக நான் பார்க்க வேண்டும், இரண்டையும் ஒன்றாக பார்க்க முடியாது. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காரியம்னா, ஆசாரியர்கள் வாங்கின இடம் என்பது பாட்டர்ஸ் லேண்ட், குயவனின் நிலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் 1:18 பார்க்கும் பொழுது பாட்டர்ஸ் லேண்ட் என்று வராது, வெறும் இடம் என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. அது மத்தியில் சொல்லப்பட்ட இடம் என்பது குயவனின் நிலம், இது சாதாரண ஒரு இடம். ரெண்டும் தனித்தனி இடங்கள் என்றுதான் நாம் யூகிக்க வேண்டுமே தவிர ஒரே இடமாக கருதி கொள்ளக்கூடாது. முதலாவது ஆசாரியர்கள் வாங்கின இடம் என்பது இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு நடந்த ஒரு காரியம். ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் சொல்லப்பட்ட அந்த நிகழ்வு என்பது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைவதற்கு முன்பாக நடந்த ஒரு காரியம். காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே வருத்தப்பட்டு சிலுவை பாடுகள் மரணத்துக்கு முன்பாகவே தான் வாங்கின இடத்திலே மாய்த்து கொண்டதாக பார்க்க வேண்டும். எனவே இந்த இரண்டும் தனித்தனி நிகழ்வுகள், ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்படுத்த முடியாது. இதன் மூலமாக நான் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன, வாங்கப்பட்ட இடம் என்பது ரெண்டு இடம். ஒன்று ஆசாரியர்கள் வாங்கின இடம், அது அந்நியர்கள் அடக்கம் பண்ணப்படுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. இன்னொன்று யூதாஸ் ஏற்கனவே திருடிய பணத்தை கொண்டு வாங்கிய நிலத்தில் அவன் தன்னைத்தானே மாய்த்து கொண்டான். இரண்டும் வெவ்வேறு நிகழ்வுகள். எனவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது. இந்த நிகழ்வுகளை இப்படி சுருக்கமாக பார்க்கலாம். யூதாஸ்காரியோத்து ஏற்கனவே இயேசுவிடம் கணக்காளராக கேஷியராக இருந்து பண பொறுப்புகளை கவனித்து வந்த போது அதில் திருடி ஒரு இடத்தை வாங்கி தனக்காக வைத்திருந்தான். அவன் காட்டி கொடுத்த பிறகு அவன் அதுக்காக வருத்தப்பட்டு அதில் பெற்றுக்கொண்ட பணத்தை தேவாலயத்தில் வீசி எறிந்துவிட்டு தான் வாங்கின நிலத்தில் தற்கொலை பண்ணி கொண்டான். தற்கொலை பண்ணி கொண்ட பிறகு அந்த பிணம் என்பது கயிற்றிலே அநேக நாள் தொங்கினபடியினாலே அந்த சரீரமான வெயிட் தாங்க முடியாம கீழே விழுந்து அதற்கு பிறகு வயிறு வெடித்து குடலெல்லாம் சரிந்து இறந்து போனான். தான் வாங்கின அந்த நிலத்திலேயே அவன் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆனால் அவன் தேவாலயத்தில் எரிந்த அந்த காணிக்கைகளை கொண்டு, அந்த 30 வெள்ளிக்காசுகளை கொண்டு ஆசாரியர்கள் அவனுக்காக ஒரு இடத்தை வாங்கி அந்த இடம் என்பது அந்நியர்கள் அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு இடமாக பின்னால் மாறிவிட்டது. இதுதான் இந்த யூதாஸ் மரணத்தை பற்றியுள்ள முக்கியமான நிகழ்வுகள். இறுதியாக ஒரு சில கருத்துக்கள். இந்த யூதாசனுடைய மரணத்தை குறித்து ஏற்கனவே எரேமியா தீர்க்கதரிசி சொன்னதாக மத்தேயு தன்னுடைய நற்செய்தி நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். 27வது அதிகாரம் 9-10.
இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய 30 வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று.
ஆனால் உண்மையாக பார்ப்போம் என்றால் இப்படி நேரடியாக யூதாசனுடைய மரணத்தை குறித்து எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்க தரிசனத்தில் சொல்லவில்லை என்பதுதான் முக்கியமான ஒரு குறிப்பு. ஆனால் அதே நேரத்தில் சகரியா இந்த அனைத்து காரியங்களையும், அதாவது 30 வெள்ளிக்காசுகள், தேவாலயத்திலிருந்து எறியப்பட்ட பணம், குயவனின் நிலம் போன்ற அனைத்து காரியங்களையும் சகரியா தன்னுடைய தீர்க்க தரிசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். 11வது அதிகாரம் 12, 13.
உங்கள் பார்வைக்கு நன்றாய் கண்டால் என் கூலியை தாருங்கள், இல்லாவிட்டால் இருக்கட்டும் என்று அவர்களோடே சொன்னேன். அப்பொழுது எனக்கு கூலியாக 30 வெள்ளிக்காசை நிறுத்தார்கள். கர்த்தர் என்னை நோக்கி, அதை குயவனிடத்தில் எறிந்துவிடு என்றார். இதுவே நான் அவர்களால் மதிக்கப்பட்ட மேன்மையான மதிப்பு. நான் அந்த 30 வெள்ளிக்காசை எடுத்து அவைகளை குயவனுக்கென்று கர்த்தருடைய ஆலயத்திலே எறிந்துவிட்டேன்.
இதுல தெளிவாக யூதாசுடைய மரணத்தை பற்றியுள்ள ஒரு தீர்க்க தரிசனம் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின் எப்படி சகரியா சொன்ன தீர்க்க தரிசனத்தை எப்படி எரேமியா சொன்னதாக மத்தேயு சொல்கிறார் என்று கேட்கும் பொழுது அதற்கு வேத அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், எரேமியா முற்றிலுமாக இந்த கருத்தை சொல்லாமல் இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த கருத்துக்களை கூறியிருக்கிறார் என்று அவர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக எரேமியா 18வது அதிகாரத்தில் 1 முதல் 6 வரை உள்ள வசனங்களில் குயவனை காண்பித்து அந்த குயவனுக்கு எப்படி மண்ணின் மேல் அதிகாரம் இருக்கிறதோ அதுபோல் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது கடவுளுக்கு அதிகாரம் இருப்பது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். மண்பாண்டம் உடைக்கப்பட்ட காரியத்தை குறித்து எரேமியா 19வது அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள வசனங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல் 32வது அதிகாரத்தை நிலம் வாங்குவதை குறித்துள்ள காரியத்தை சொல்லியிருக்கிறார். இப்படி அந்த மூன்று நிகழ்வுகளை குறித்துள்ள காரியங்களையும் எரேமியா அங்கொன்றும் இங்கொன்றுமாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா மத்தேயு சொல்லும் போது சகரியா என்று ஏன் சொல்கிறார் என்றால், ஒரு யூதருடைய பழக்கம் என்னவென்றால் பல தீர்க்கதரிசிகளின் கருத்துக்களை ஒரே மேற்கோளாக கூறும் பொழுது முக்கியமான தீர்க்கதரிசியின் பெயரை மட்டுமே குறிப்பிடுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது எரேமியா தான் மேஜர் ப்ராஃபட், சகரியா மைனர் ப்ராஃபட். எனவே மேஜர் ப்ராஃபட் அடிப்படையாக கொண்டு அதனுடைய காரியங்களை சொல்வதுதான் யூதருடைய பாரம்பரியம். ஒரு தீர்க்க தரிசனத்தை பற்றியுள்ள காரியங்கள் பல இடங்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த காலங்களில் வாழ்ந்த யார் மேஜர் ப்ராஃபட் அவரை முன்னிறுத்தி தான் சொல்வது வழக்கம். அதனுடைய அடிப்படையிலே தான் மத்தேயு தன்னுடைய நற்செய்தி நூலில் எரேமியா என்று சொல்ல குறிப்பிட்டிருக்கிறாரே தவிர மற்றபடி இதில் முரண்பாடு எதுவும் இல்லை என்று ஆதி முற்பிதாக்கள், குறிப்பாக அகஸ்டின், ஜெரோம் போன்ற தெய்வ மனிதர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏசபாஸ் என்கிற யூத மதத்தினுடைய வரலாற்று ஆசிரியரும் இதே கருத்தை தான் முன்னறிவித்திருக்கிறார்கள். எனவே மத்தேயு தன்னுடைய நூலில் தவறாக எதையும் குறிப்பிடவில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த யூதாசை பற்றியுள்ள அனைத்து காரியங்களும் இந்த பதிவில் நாம் தியானித்தோம். இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் கொடுங்க. இதை பற்றியுள்ள விமர்சனங்களை யூடியூபில் பதிவிட்டால் அடியேனை உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.